யாரால இடஒதுக்கீடு தடுக்கப்படுது அப்படின்றதே மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்க. தருமபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நினைச்சபடி மருத்துவர் ஐயா அவர்கள் போராட்டத்துக்கான அடித்தளத்தை அமைக்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறதாக ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி, பெரும் மகிழ்ச்சியா இருக்குது. அதாவது என்ன செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்தந்த தொகுதியில பகுதி வாரியாக ஒரு சில இடத்துல அங்கங்க பகுதியில ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி நடத்தி அந்த பகுதியில வன்னியர் 10.5% இடஒதுக்கீடு குறித்து விழிப்புணர்வு பண்ணுங்க, யாரால இடஒதுக்கீடு தடுக்கப்படுது அப்படின்றதே மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்க. அதே போல நாம் எப்படியெல்லாம் இடஒதுக்கீடு பெற வேண்டும் அப்படின்னு அதுக்கான விளக்கத்தை எடுத்து சொல்லுங்க. நாம் எவ்வளவு பயனடைகிறோம் அப்படின்ற விளக்கத்தை எடுத்து சொல்லுங்க. அதே போல 10.5% என்றால் என்ன, சமூக நீதி என்றால் என்ன அப்படின்ற அந்த விஷயத்தை ஒட்டுமொத்த அனைத்து சமுதாயங்களுக்கும் வன்னியர் சமுதாயத்துல குறிப்பா இந்த செய்தியை கொண்டு போய் சேருங்க அப்படின்ற மாதிரி மருத்துவர் ஐயா அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார் அப்படின்ற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அனைத்து பகுதிகளிலும் பகுதி கூட்டத்தை நடத்தி 10.5% இடஒதுக்கீடு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். நிச்சயமாக 10.5% இடஒதுக்கீடு வென்றெடுப்போம் மருத்துவர் ஐயா தலைமையில். அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.